Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். வித்தியாசங்களை உண்டு பண்ணுகிற கர்த்தர் எதிலெல்லாம் வித்தியாசங்களை அவர் உண்டு பண்ணுவார் என்று சொல்லி நேற்றைய தினத்துல பலத்திலே ஆண்டவர் நமக்கு வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார். இந்த நாளிலும் யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கும் போது எதில் ஆண்டவர் நமக்கு வித்தியாசங்களை காட்டுவார், மற்றவர்களுக்கும் அவரோடு இருக்கிறவர்களுக்கும் எப்படிப்பட்ட வித்தியாசங்கள் உண்டாகும், அவரிடத்திலிருந்து காரியங்கள் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால் அதிலிருந்து வர காரியங்கள் எப்படி வித்தியாசத்தை உண்டு பண்ணும் என்று சொல்லி இங்க 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல யாக்கோபு எழுதியிருக்காரு. பரத்திலிருந்து வருகிற ஞானமும், முதலாவது தேவன் கொடுக்கிற ஞானம் எப்படிப்பட்டதா இருக்கு, எப்படிப்பட்ட வித்தியாசம் உள்ளதா இருக்கிறது. இந்த உலகத்துல நாம் படிக்கும்போது சமுதாயத்துல நாம் கிடைக்கிற ஞானமும் பரத்திலிருந்து வர ஞானத்திற்கும் வித்தியாசங்கள் உண்டு. சாலமோனை குறித்து வாசிக்கும் என்று சொன்னால் அவனுக்கு உலக பிரகாரமான ஞானம் இருந்தும் வேதம் சொல்லுகிறது அந்த ஜனங்களை வழிநடத்த அவன் தேவனிடத்தில் ஞானத்தை கேட்கப்படும் போது அவனுக்கு கர்த்தர் ஒரு ஞானத்தை கொடுத்தார். உலகத்தில் இருக்க ஞானத்தால அவனால ஒன்றும் செய்ய முடியாம பயந்து இருக்கப்படும் போது தேவனிடத்திலிருந்து ஒரு ஞானம் கடந்து வரப்படும் போது அதை கொண்டு அவன் தொடர்ந்து தன் காரியங்களை செய்தான். இந்த இடத்துல யாக்கோபு சொல்றாரு, அந்த ஞானம் எப்படிப்பட்டதா இருக்கிறது அப்படின்னா முதலாவது சொல்லப்படுகிறது அது சுத்தமுள்ளதா இருக்கு. பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுக்கிற ஞானம் சுத்தமுள்ளதா இருக்கிறது. பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமுள்ளதா இருக்கலாம். அவரிடத்திலிருந்து வருகிற ஞானம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா ஃபர்ஸ்ட் சுத்தமுள்ளதா இருக்கு, ரெண்டாவது இணக்கம் உள்ளதும் சாந்தலும் அமைதி உள்ளதா இருக்குது என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, மூன்றாவது சொல்லப்படுகிறது இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்திருக்கு. அவர் கொடுக்கிற ஞானம் எனக்குள்ள இருந்துச்சுன்னா நான் எப்படிப்பட்டவனா இருப்பேனா இரக்கத்தாலும் நற்கனி நிறைந்தவனாலும் இருப்பேன். அடுத்து சொல்லப்படுகிறது பட்சபாதம் இல்லாதவனாயும் மாயமற்றதுமா இருக்கிறான். தேவ சமூகத்துல அவரோட நாம் கேட்கப்படும் போது அவர் கொடுக்கிற ஞானம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா மாயமற்றதா இருக்கிறான். வேதத்துல நம்ம தானியேல் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை வாசிக்கப்படும் போது அங்க 3 பேர் இருக்காங்க. வேதம் சொல்லுகிறது தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர் இருக்காங்க. அவர்கள் மற்றவர்களை காட்டிலும் அங்க இருந்த ராஜ சமூகத்துல இருந்த மனுஷரை காட்டிலும் அவர்களுக்கு கர்த்தர் விசேஷமான ஞானத்தை கொடுத்தார் என்று சொல்லி நம்மளால வாசிக்க முடியும். 19-20 வசனங்கள் சொல்லுகிறது, ராஜா அவர்களோடு பேசினான், அவர்கள் எல்லாருக்குள்ளும் தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்களைப் போல வேறொருவரும் காணப்படவில்லை. ஆகையால் அவர்கள் ராஜ சமூகத்திலே வந்து நின்றார்கள். ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்கள் கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த் ஆக கண்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஞானத்தை பரலோகத்திலிருந்து ஆண்டவர் கொடுத்தவராக இருக்கிறார். அந்த ஞானம் அவர்களை தன்னுடைய காரியத்தை தீட்டுப்படுத்தாதபடி அவர்களை தீர்மானம் பண்ணி பரிசுத்தம் உள்ளதா இருக்கு, மாயமற்றதா இருக்கு, மற்றவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதா இருக்கு. அது மாத்திரம் இல்ல, தானியேலுக்கு கூட கர்த்தர் ஞானத்தை கொடுத்தாரு. உலகத்தில் இருக்கிற ஞானம் மறைபொருளை அவர்களால் வெளிப்படுத்த முடியல. ஆனாலும் கர்த்தர் கொடுக்கிற ஞானம் மறைபொருளை தானியேலுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். இது கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, அவரிடத்திலிருந்து நமக்கு ஞானம் கிடைக்கும் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையில மாயமற்றதாகவும் பரிசுத்தம் உள்ளதாக, சாந்தம் உள்ளதாக, இணக்கம் உள்ளதாயும் ஆசீர்வாதம் உள்ளதாயும் வேதம் சொல்லுகிறது, நற்கனி தருகிறதுமாய் இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற ஞானத்திற்கும் கர்த்தர் கொடுக்கிற ஞானத்திற்கும் வித்தியாசங்கள் இருக்கு. அந்த வித்தியாசம் தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து கேட்கப்படும் போது இப்படிப்பட்ட ஞானத்தை, வித்தியாசத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.